திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். ஐந்தெழுத்து மந்திரமாகிய நமச்சிவாய என்ற மந்திரத்தை சொல்லி நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நீங்கள் நல்லவற்றையே பேசி நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், கூத்தப்பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புடைய ஆதரவுகளையும் வாழ்த்துக்களையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று மூன்றாம் திருமுறையிலே திருமயேந்திரப்பள்ளி என்னும் திருத்தலத்தினை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். மகேந்திரப்பள்ளி சிதம்பரம் மயிலாடுதுறை இருப்பு பாதையிலே கொள்ளிடம் தொடர்வண்டி நிலையத்திற்கு கிழக்கே, அதாவது திருப்பெருமணநல்லூர் ஆச்சார்புரம் வடகிழக்கே 7 கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கிறது திருமயேந்திரப்பள்ளி. கோயிலடிப்பாளையம் என்றும் வழங்குகிறார்கள். இறைவனுடைய திருப்பெயர் திருமேனி அழகர். இத்திருப்பெயர் அழகன் எனவும் அந்தமில் அழகன் எனவும் இவ்வூர் பதிகத்திலே ஆளப்பெற்றுள்ளது. இறைவியினுடைய திருப்பெயர் வடிவாம்பிகை. சந்திரன், சூரியன், பிரம்மன், இந்திரன் இவர்களெல்லாம் வழிபட்டு பேர் பெற்ற தலம் இந்த திருத்தலம். இது சந்திரன் கதிரவன் தகு புகழையனோடு இந்திரன் வழிபட இருந்த எம் இறையவன் என்னும் பதிக அடிகள் புலப்படுத்துகிறது. இந்த தலத்திற்கு திருஞான சம்பந்தர் பதிகம் 2 உள்ளன. திருச்சிற்றம்பலம். அருமையான திருத்தலம் மகேந்திர பள்ளி.
சேனுயர் மாடம் ஓங்கும் திருப்பதியாகிய பிரம்மபுரத்திலே தோணி விற்றிருந்தாரை தொழுது, தோணியப்பரை தொழுது, தூய அணியாம் பதிகம் பாடி அருள் பெருகு வாழ்வு கூரே நாளும் போற்றிய இருப்பின் விருப்பின் மிக்கவராய் வைகும் நாளில் கீழ்ப்பால் மகேந்திர பள்ளியிலே சென்று இன்புற இறைஞ்சி ஏற்றி பாடிய தமிழ்ச்சொல் மாலை இந்த திருப்பதிகம். பாடலை, அதாவது 31வது பதிகம், திருமகேந்திர பள்ளி, மூன்றாம் திருமுறை. பாடலை பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். வங்கமாசே நூயரே அருகுரிய மிகு சங்கமார் ஒலியகில் தரு புகை கமழ்தரு மங்கையோர் பங்கினன் மங்கையோர் பங்கினன் மகேந்திர பள்ளியுள் எங்கள் நாயகன் தனது எங்கள் நாயகன் தனது இணையடி பணிமினி இணையடி பணிமினி. திருச்சிற்றம்பலம். வாணிகத்தின் பொருட்டு மிக்க நெடுந்தூரம் சென்ற கப்பல்கள் வங்கமார்னர் வங்கம் திரும்பி வரும் குறிப்பினை ஊரில் உள்ளவர்களுக்கு உணர்த்த ஊதப்படுகின்ற சங்கொலியும் சங்குகளுடைய ஒலியும் அகில் கட்டைகளால் தூபமிடுகின்ற போது உண்டாகின்ற நறுமணம் கமழும் புகையையும் உடைய திருமகேந்திர பள்ளியிலே உமாதேவியை, அதாவது ஊதப்படும் சங்கு ஒலி நறுமணம் கமழும் புகையும் உடைய திருமகேந்திர பள்ளியிலே உமாதேவியை தன் திருமேனியிலே ஒரு பாகமாக கொண்டு வீற்றிருந்து அருளுகிற எங்கள் தலைவன் சிவபெருமானின் திருவடிகளை வணங்குவீராக. உயர் சேன் ஆர்னா வங்கம் மிக்க நெடுந்தூரம் வாணிகத்தின் பொருட்டு சென்ற கப்பல்களெல்லாம் வருகின்ற குறியார் மிகு சங்கமார் ஒலிதர். திரும்பி வரும் குறிப்பை ஊராருக்கு உணர்த்த ஊதுகின்றதனாலே பல சங்குகள் ஆரவாரிக்கும். அப்படிப்பட்ட ஒலியை உடைய மகேந்திர பள்ளி. சேன் என்றால் நெடுந்தூரம். சேனிகந்து விளங்கும் செய்தீர் மேனின்னு நக்கீரர் திருமுருகாற்றுப்படையில் அருமையாக சொல்றார். சேன் இகந்து விளங்கும் செய்தீர் மேனி. திருச்சிற்றம்பலம்.
பாடலை பெருமானிடத்தில் மீண்டும் பாடி மகிழ்விப்போம். வங்கமார் சேனுயிர்வர் குறிய மிகு சங்கமார் ஒலியாகில் தரு புகை கமழ்தரு மங்கையோர் பங்கினன் மகேந்திர பள்ளியுள் எங்கள் நாயகன் தனது இணையடி பணிமினி. எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருமகேந்திரப்பள்ளி சென்று அங்களுடைய பெருமானுடைய சன்னதியிலே இந்த பதிகம் முழுவதையும் பாடலை பாடி பேராற்றல் மிக்க பெருமானுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், வாழ்விப்போம் அவன் அருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்கள் வந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம.